லம்போதர ஹே விக்னேஸ்வரா, சம்பகுமாரா விக்னேஸ்வரா, அம்பிகை தனையா ஓம்காரேஸ்வரா, ஹேரம்ப ஹேரம்ப விக்னேஸ்வரா. மோரியாரோ அப்பா மோரியாரோ, கணபதி அப்பா மோரியாரோ. மோரியாரோ அப்பா மோரியாரோ, கணபதி அப்பா மோரியாரோ. மங்களமூர்த்தி மோரியாரோ, மோரியாரோ அப்பா மோரியாரோ. ஓம் குரு ஓம்கார ஓம் சத்குரு ஓம்கார ஓம் பிரம்மா விஷ்ணு சதாசிவா ஹர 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 மகாதேவா. சிவ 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 சதா சிவா. போலோ நாராயண ஜெய ஜெய விட்டல்லா, லக்ஷ்மி நாராயண ரங்க ரங்க விட்டல்லா. போலோ நாராயண ஜெய ஜெய விட்டல்லா, லக்ஷ்மி நாராயண ரங்க ரங்க விட்டல்லா. கோவிந்த விட்டல்லா கோபால விட்டல்லா, ஸ்ரீரங்க விட்டல்லா பாண்டுரங்க விட்டல்லா. போலோ நாராயண ஜெய ஜெய விட்டல்லா, லக்ஷ்மி நாராயண ரங்க ரங்க விட்டல்லா. கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா. கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா.